Super 8 வந்துட்டு சும்மா வேற லெவலில் ரோலர்ஸ் கார் மாதிரி ஸ்டார்ட் ஆயிருக்கு என்றே சொல்லாங்க. பிக்கப்பில் 13 பந்தில் வந்துட்டு ஆப்கானுக்கு எதிராக விராட் கோலி 50 ரன் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் நெகிழ்ச்சியான தருணம். ஃபார்மில் இல்லை, ஃபார்மில் இல்லை, ஃபார்மில் இல்லைன்னு ஒரு செம்ம ஃபார்மை எழுதியிருக்காரு என்றே சொல்லாங்க. விராட் கோலி குல நடுங்கிட்டாங்க, குல பதறிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆப்கானை. சரி, இவர் மட்டும்தான் இந்த அடி அடிச்சார்னா இது அடியா இடியா விஸ்வரூபம் அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா வீரி அடித்தார் என்றே சொல்லலாம், பீரி அடித்தார் என்று சொல்லலாம். நம்ம டூபே டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்முன்னு, அதாவது ஆரம்பத்துலேருந்து மேட்ச் முடிகிற வரை நிற்கவே இல்லைங்க. நின்னது வந்துட்டு ஆப்கான் பவுலர்ஸ் மூச்சு என்று தான் சொல்லணும். நிறுத்திட்டாரு. 24 பந்தில் வந்துட்டு அதிவேகமாக சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க நம்ம டூபே. அதாவது இவங்க ரெண்டு பேரும் தான் T20 world cup out of ஃபார்மில் இருந்தாங்க. நமக்கு super 8 வந்துட்டு சாதகமான டீம் தான் அமைஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா ஒருத்தவங்களை வின் பண்ணுறது தான் கடினம், அவங்களோட தோத்தாலும் பிரச்சனை இல்லைங்க. காரணம் என்னன்னா, அதாவது நம்ம குரூப்பில் வந்துட்டு ரெண்டு சுண்டலி வந்து சிக்கியிருக்காங்க. ஒன்று ஆப்கானு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். இந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா சூரமுக்கையாக ஜெயிச்சு விட்டுவிட்டு நம்ம டேரெக்டாக பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் உள்ள நுழைஞ்சிடலாம். செமிஃபைனலில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கிரிட்டிக்கல் டீம் வந்திருக்கு இன்னைக்கு மேட்ச் ரிசல்ட்னால. அதாவது ஆஸ்திரேலியா இவங்களை ஸ்காட்லாந்தை ஈஸியாக பீட் பண்ணாங்க இல்லையா, இதனால இங்கிலாந்துக்கு வாய்ப்பு வந்துருச்சு செகண்ட் குரூப்பில். இந்த மூணு டீமில் யாராவது ஒருத்தவங்க செமிஃபைனல் வருவாங்க. செமிஃபைனல் நம்ம வரும் பட்சத்தில் இந்த டீமை பீட் பண்ண முடியுமா? அதாவது West Indies South Africa beat பண்ணலாம், ஆனால் இங்கிலாந்தை பீட் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தாலும் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு மிகப்பெரிய தலைவலியே விராட் கோலி அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. டூபே வந்துட்டு என்ன சொல்றதுங்க, குண்டக்கு மண்டக்க குழப்பி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் சரியான ஃபார்மில் இல்லாமல் எப்படி பெரிய டீமை வின் பண்ண முடியுமா, அந்த மாதிரி டிபேட் போய்கிட்டு இருந்தது. ஆனால் super 8 அதாவது பயிற்சி ஆட்டம் நம்ம குரூப்பில் தானே ஆப்கான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு மிகப்பெரிய இந்திய டீம், ஆடுகளமும் இங்கே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, டெஸ்ட் ஆடுகளமாக இருக்குது. இதனால வார்ம் அப் மேட்ச் நடந்ததுங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் தான் இந்தியா பயப்படாமல் முதல் பேட் பண்ணாங்க. இதற்கு காரணம் என்னன்னா பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு அமையலை. அதனால டாஸ் இந்தியாவுக்கு தான் விழுந்தது. முதல் பேட் தேர்வு பண்ணாங்க. விராட் கோலி 12 பந்தில் 50ங்க. முதல் பந்து தான் வந்துட்டு அவர் டிஃபென்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் போட்ட பந்தெல்லாம் பிரிச்சுட்டார் என்றே சொல்லாங்க. 8 சிக்ஸர் அடிச்சிருக்காரு. 13 பந்தில் வந்துட்டு 50 கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. ஆரம்பம் சரியா இருந்தாலே உங்களுக்கு middle end of the game வந்துட்டு வேற லெவலில் இருக்கும். அடுத்து வந்த பேட்ஸ்மேன்களுக்கெல்லாம் வேற லெவலில் ஸ்பார்க் அடிச்சு போச்சு. விராட் கோலி சூடேற்றி விட்டதுனால அவங்க பார்த்தீங்கன்னா சுளுக்கு எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். டூபே அடிச்சார் பாருங்க, கிட்டத்தட்ட 13 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. ஏறத்தாழ சிக்ஸர் மூலமே அவர் செஞ்சுரியை நெருங்கிட்டார் என்றே சொல்லலாம். ஆப்கான் பவுலர்களுக்கு கையும் வரல காலும் வரல. ஆப்கானை டீசெண்டாக சொல்லப்போனால் கோலியும் டூபேவும் வந்துட்டு பாப்கார்ன் பண்ணிட்டாங்க. இந்திய ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 225 ரன் செட் பண்ணாங்க. ஓவரால் எல்லா பேட்ஸ்மேனுமே கிடைச்ச வாய்ப்பை கேமியோ ரோலில் டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்மு சடார் படார் படார் சடார்னு பிரிச்சுட்டாங்க என்றே சொல்லலாம். ஆப்கான் பவுலர்ஸை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அவ்வளோதான். 200க்கு மேலே ஸ்கோர் போட்டோன்னே அவங்களுக்கு ஆடி போயிடுச்சு, டப்பா டான்ஸ் ஆடிடுச்சுன்னு வைங்களேன். பும்ரா வந்து டண்டனா டன் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க.
டவுசரை கழட்டி விட்டு முடிச்சு விட்டார் என்று சொல்லலாம். ஆப்கான் பேட்ஸ்மேன்களை பிரி பிரின்னு பிரிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 6 விக்கெட் எடுத்தார். Arshdeep Singh 2 wicket and fast bowler வந்துட்டு பொசுக்கிட்டாங்க. ஸ்பின்னரே வராமல் ஒரு 10 ஓவருக்குள்ள பார்த்தீங்கன்னா தூ அந்த மாதிரி துப்பி அனுப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. ஆப்கான இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரதம் மாதிரி இருக்கு. வேற லெவலில் பும்ரா பவுலிங்கை ஒன்றுமே பண்ண முடியல. Rashid Khan ஏ அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன பேசியிருக்காருன்னா, பும்ரா பவுலிங்கை இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, ஏற்கனவே ஆடுகளம் டிக்குமுக்கா இருக்கு, இங்கே இவரோட பவுலிங்கை சமாளிக்கிறது எந்த ஒரு எதிரணி பேட்ஸ்மேன்களாலும் மிகப்பெரிய கடினம். India T20 world cup win பண்ணவே 90% வாய்ப்புள்ளது என்றும் நம்ம ரஷீத் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அவர் எப்போதுமே இந்தியாவை நேசிப்பார். இந்த நிலையில் என்ன சொல்றது, ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு இமாலய வெற்றியை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்களை ஒரு 90 ரன்ல வந்துட்டு இந்திய பவுலர்ஸ், அதாவது ஓவரால் இந்தியா ஆப்கான் ஆல் அவுட் பண்ணி ஒரு சரித்திர வெற்றியை super 8 நடக்கிறதுக்கு முன்னாடி சூப்பர் 8ல இந்த டீமோட தான் முதல் மேட்சாக மோதுறாங்க. பட் அவங்களே பார்த்தீங்கன்னா முதல்ல மாதிரி டீம் இந்தியா முழுங்கியிருக்காங்க. அதை விட தனி சிறப்பு என்னன்னா, டூபே சரியான நேரத்தில் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி பதிவு பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் பூஸ்ட் எனர்ஜி வந்துட்டு டீம் இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, சூப்பர் 8ல இந்தியா வின் பண்ணி செமிஃபைனல் போய் அடுத்து ஃபைனல் வந்து கப்பை வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.